அப்படியே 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 ஓகே ஓகே ஓகே. அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படியே இங்கே பாருங்க, அண்ணன் இங்கே பாருங்க. Thank you.
இங்கே நாம் ஒருங்கிணைந்திருக்கிறோம்.
அண்ணா அண்ணா அண்ணா
கொண்டிருக்கின்ற எங்களுடைய சாதனை மிகுந்த தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு அவர்களுடைய வழியிலே மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வியல் காவலராக திகழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கத்தினுடைய சாதனை மிகுந்த தலைவர் தங்கமையா அவர்களுடைய சாதனைகளை பணிகளை எல்லாம் பாராட்டி நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வியல் முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய சாதனை மிகுந்த வழிகாட்டுதலோடு வாழ்த்துக்களோடு இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய வாழ்த்துக்களோடு இன்று சாதனை படைத்திருக்கின்ற மாற்றுத்திறனாளி தலைவராக நம்முடைய தங்கமையா அவர்களுக்கு புதுக்கோட்டையில் வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி நாமக்கல் மாவட்டத்தின் சார்பாக பொறுப்பாளர்கள் சிறப்பான முறையிலே பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அவர்களை கலைஞர் புகழ், கலைஞர் புகழ், கலைஞர் புகழ் சிறப்பு செய்கின்றார்கள்.
சார் இங்கே பாருங்க சார். அப்படியே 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 கண்ணை மூட அப்படியே அப்படியே.
சுரேஷ்.
தங்கண்ணே.
தலைவர் கலைஞர் புகழ் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே. தலைவர் தளபதி வெல்கவே. முதல்வர் தளபதி வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
தலைவர் தளபதி வாழ்கவே,
தலைவர் தளபதி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
இளந்தலைவர் வாழ்கவே,
இளம் தலைவர் வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, திமுக வெல்கவே.
திமுக வெல்கவே. சரிப்பா, நியம நியமன ஆயிட்டியா? ஆகணுமா?
இப்போ இது மாற்றுத்திறனாளிகள் நியமனம் போஸ்ட்.
அறிமுகப்படுத்த சொல்றாரு, அறிமுகப்படுத்த. ஆமா, இன்றைய தினம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை மாற்றுத்திறனாளிகள் அணி என்று புதியதாக துவக்கப்பட்டு அந்த அணிக்கு நம்முடைய புதுக்கோட்டையைச் சேர்ந்த, புதுக்கோட்டை மண்ணைச் சேர்ந்த நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் நல வாழ்வுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டுள்ள அருமை அண்ணன் ரே தங்கம் அவர்களை மாநில தலைவராக நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களும் நம்முடைய இளந்தலைவர் துணை முதல்வர் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நியமனம் செய்துள்ளார்கள். இந்த நியமனம் தனிப்பட்ட தங்கத்திற்கு கிடைத்த நியமனம் என்றாலும் இது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு கிடைத்த பெருமை. எனவே இந்த பெருமையை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கும் இளந்தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய தங்கம் அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மாற்றுத்திறனாளிகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டு பணியாற்றி வருகிறார். நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அன்பை பெற்றவர். நம்முடைய தலை முதலமைச்சர் தளபதி அவர்களின் அன்பை பெற்றவர். எனவே அவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் குறிப்பாக நம்முடைய பகுதியில் நிறைய பணியாற்றுவார். அவர்களுடைய ம மறுவாழ்வுக்காக நலத்திட்ட உதவிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் எடுத்து வைத்து சார்பில் அவர் பணி சிறக்க வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் இன்றைய தினம் புதிதாக துவங்கப்பட்ட அணியில் குறிப்பாக சொல்லப்போனால் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் மா ஊனம் என்ற சொல்லை நீக்கி மாற்றுத் திறனாளிகள் என மகுடம் சூட்டி உலக சாதனையில் ஒன்றாக இன்றும் லட்சோப லட்ச மக்கள் மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் அவரை நெஞ்சில் சுமந்து வணங்குகின்றோம். அவர் வழியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதியார் அவர்கள் மதுரையில் நடைபெற்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு கூட்டத்தில் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக மாற்றுத்திறனாளிகளையும் அவர்களுக்கு அரசியல் அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையில் எங்களுக்கான தனி அணி மாற்றுத்திறனாளிகள் அணி என்று உருவாக்கி புதுக்கோட்டை மண்ணில் பிறந்த என்னை தலைவராக நியமித்து நியமித்த தலைவர் தளபதியார் அவர்களுக்கும் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் லட்சோப லட்ச மாற்றுத்திறனாளி சார்பாகவும் புதுக்கோட்டை மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை அவர்களுடைய பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கின்றேன். காரணம், முதன் முதலில் நான் தலைவர் கலைஞர் அவர்களை அண்ணா அறிவாலயத்தில் எண்பத்தாறில் சந்தித்தேன். அதன் பிறகு நான் கல்லூரியில் இதே ராசாஸ் காலேஜில் கல்லூரியில் படித்தேன். அதன் பிறகு படித்து முடித்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சென்னையில் நான் சென்று அறிவாலயத்துக்கு பின்னால் டியூஷன் சென்று அவருடைய அறிமுகம் மிக நெருக்கமாக கிடைத்தது. அன்று முதல் இந்த அணி துவங்கப்பட்ட நாள் வரை நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை ஒன்று திரட்டி அறிவாலயம் வாசலிலே, கோபாலபுரம் வாசலிலே மாற்றுத்திறனாளிகளை கொண்டு சென்று பல்வேறு கோரிக்கைகளை வைப்பது மட்டுமல்ல, தலைவர் கலைஞரால், தளபதியால், சின்னவரால் நலத்திட்டங்கள் உதவிகள் வழங்குவதற்கு நான் உறுதுணை உறுதுணையாக இருந்து மாற்றுத்திறனாளிகளை அறிவாளம் கோயில் அறிவாலயம் என்ற திருக்கோயிலில் அங்கே அரவ அங்கே வரவழைத்து மாற்றுத்திறனாளி கோரிக்கை வைத்தோம். ஏராளமான திட்டங்களை தலைவர் கலைஞர் கொண்டு வந்தார். பொற்கால ஆட்சியின் திராவிட மாடல் நாயகன் தலைவர் தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தேர்தலில் சொன்னது மட்டும் கிடையாது, சொல்லாத நிறைய திட்டங்களை மாற்றுத்திறனாளிக்காக வாரி வழங்கி இன்றைக்கு லட்சோப லட்சம் மாற்றுத்திறனாளி இதயங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டார் பேரறிஞர் அண்ணா, மாற்றுத்திறனாளிகளின் சிரிப்பில் தலைவர் கலைஞரை காண்கின்றார். தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் கலைஞர் தலைவர் தளபதியார் அவர்களும் மாண்புமிகு இளம் தலைவர் துணை முதலமைச்சர் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் பெருமையாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனக்கு முன்பாக பேசிய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்கள் எல்லாம் தெளிவாக சொன்னார். அதன் பிறகு நேற்றைக்கு அனுமதி கேட்டேன். அறிவி அறிவிக்கப்பட்ட நாள் முதலால் அன்னார் அவர்கள் எப்படி தளபதியார் அவர்கள் சின்னவர் அவர்கள் மாற்றுத்திறனாளி மீது தனி கவனம் செலுத்தி தனி மரியாதை செலுத்தினார்களோ, தங்கம் என்னைக்கு வருகிறீர்கள், நீங்கள் எப்போ வந்தாலும் நான் தயாராக இருக்கின்றேன் புதுக்கோட்டை மண்ணில் அப்படின்னு சொன்னார். அதற்கு நான் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சார்பாக தலைவணங்குகிறோம். அதற்கு முன்னதாக மாண்புமிகு தெற்கு மாவட்ட கழக செயலாளர், இயற்கை வளம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து சென்னையிலே நான் மரியாதை செய்தோம். பிற்படுத்தோர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ we Meyyanathan அவர்களை சென்னையில் சந்தித்து மரியாதை செய்த பிறகு நேற்றைக்குத்தான் மாண்புமிகு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் பொது பொதுச் செயலாளர் அவர்களை சந்தித்து சந்திக்க வேண்டியிருக்கு. இருந்தாலும் புதுக்கோட்டையில் வந்து இவர்களெல்லாம் சந்தித்து அவருடைய ஆசி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் வந்து இன்னைக்கு எனக்காக இன்னைக்கு இந்த நேரத்தை ஒதுக்கி தலைமை கழகத்தை அனுமதி வழங்கி முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த செய்வதற்கு அனுமதி வழங்கிய மாவட்ட கழக செயலர் அண்ணன் செல்லப்பண்ணன் அவர்களுக்கும் மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் அரு வீரமணி மற்றும் மாவட்ட கழக இந்த பகுதியினுடைய ஒன்றிய கழக நகர கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் இந்த ஆட்சியை சொல்ல போனோம் என்றால் எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு நமக்கு இந்த ஆட்சி இன்னைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திய வரலாற்றிலேயே எந்த ஒரு மாநிலத்திலும் நடத்தாத ஒன்றை உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளி இடம்பெற வேண்டும் என்று எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள், அதோடு பல்வேறு சங்கங்கள் வைத்தார்கள். முதன்மையான கோரிக்கைகள் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி முன்னேற்ற சங்கம் தலைவர் கலைஞர் அவர்கள் துவக்கி வைத்த அந்த சங்கத்தின் சார்பாக வைத்தோம். இன்றைக்கு உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளிகள் மனுக்களை பெறக்கூடிய இடத்தை மனுக்களை கொடுக்க வேண்டிய இடத்தில் இருந்த இடத்தில் மனுக்களை பெற்று நாங்கள் அவர்களுக்கு அந்த கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய இடத்தில் எங்களை கொண்டு வந்து உட்கார வைக்க இன்னைக்கு ஆணை பிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு திட்டங்கள் நிறைய வந்திருக்கின்றது. மாற்றுத்திறனாளிக்கான நிறைய திட்டங்கள் வந்திருக்கிறது. கலைஞர் காலத்தில் நாங்கள் வைத்தோம், இலவச ஸ்கூட்டர் நீங்கள் வழங்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் மூன்று சக்கர ஸ்கூட்டர்கள் மேம்பாலங்கள் பெருகிவிட்டன. மேம்பாலத்தில் அதை நாங்கள் மூணு சக்கர சைக்கிள் செல்ல முடியவில்லை. அதற்காக எங்களுக்கு ஸ்கூட்டர் வழங்க வேண்டும் என்று நான் தான் வாரியத்தில் வைத்தேன். அப்போ வாரிய சேர்மன் தலைவர் கலைஞர் உடனடியாக ஸ்கூட்டர் வழங்க ஆணையிட்டார். அதே போல மாற்றுத்திறனாளிகள் சமத்துவபுரத்தில் வீடு வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்தில் உடனே கையெழுத்து போட்டார். அதன் பிறகு இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் பொற்கால ஆட்சி நாயகர் தலைவர் தளபதியார் அவருடைய பொற்கால ஆட்சியில் ஏராளமான திட்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு கால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஸ்கூட்டர், கல்வி உதவித்தொகை இருமடங்கு, நலவாரியம் மூலம் வழங்கக்கூடிய அனைத்து விபத்து உதவித்தொகைகள் இருமடங்கு போன்ற அவர்களுக்கு வீடு ஒதுக்கீடு, நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தில் வீடு ஒதுக்கீடு சொல்லிக்கொண்டே போகலாம். அதைவிட மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சட்ட மசோதாவை சட்டசபையில் நிறைவேற்றி அதுவும் சட்டமானது எப்போ என்றால் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளான ஜூன் மூணாம் தேதி அது ஆணையாக வெளியிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இளந்தலைவர் துணை முதலமைச்சர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மாவட்ட கழகத்திற்கும் மாவட்ட கழகத்தினுடைய தலைவருடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள் பல பணிகள் எல்லாம் அங்கங்கே இருக்கிறார்கள். எந்த மாற்றுத்திறனாளி மதிக்க வேண்டும், தங்கத்தை வரவேற்கும் என்று இங்கே வருகை தந்த அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவைத்தலைவர் அண்ணன் அருண் வீரமணி அவர்கள் அவர்களும் அங்கே வந்துட்டாலும் சரி, என்னால் அதாவது அந்த என்னை பார்த்தாலும் ஒரு அவ்வளோ உற்சாகமாக இருப்பாங்க. அவங்களும் சரி, மாவட்ட கழகத்தில் நம்முடைய அமைச்சர் பெருமக்களும் சரி, எந்த மாவட்ட தங்கம் எனக்கு கிடைச்ச எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெருமை என்று தொலைபேசியில் சட்ட இயற்கை வளம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன்
அண்ணே, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் திமுக பிரச்சாரத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ண போகிறோம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடர்ந்து நான் முப்பது ஆண்டு காலம் பிரச்சாரம் செய்திருக்கிறேன். தலைவர் கலைஞரே அறிவாலயத்தில் நாங்கள் கொண்டு வந்த பிரத்யேகமான தயாரிக்கப்பட்ட பிரச்சார வண்டி வேனை நான் மேலே நிற்க கொடியசைத்து வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் தல தலைவர் முத்தமிழர் தலைவர் கலைஞர் என்பதை ஊர் மக்களை அறிவார்கள். அதன் பிறகு தளபதியார் அவர்களும் என்னுடைய வண்டியை பிரச்சாரம் செய்து பிரச்சார வேனை துவக்கி வைத்தார். அப்பவே அப்படின்னா அப்போ என்னையே வந்து நீ அணியினுடைய தலைவரியா அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எப்படி இருப்போம்? மிகச் சிறப்பாக இருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்கள் பிரச்சாரம் செய்வோம். மாற்றுத்திறனாளியுடைய வாக்கு வங்கிகள் சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இப்போ இருபத்தஞ்சு லட்சம் பேரில் ஒரு வீட்டுக்கு மூணு ஓட்டு வைங்க, நீங்களே எழுபத்தஞ்சு லட்சம் மாட்டு வாக்குகளை தொடர்ந்து இந்த மா இந்த பொற்கால ஆட்சியில் திராவிட மாடல் நாயகன் தலைவர் தளபதி அவர்கள் மீண்டும் இருபத்தாறா இருபத்தாறு மட்டும் கிடையாது, முப்பத்தொன்னு வரையும் அவர் தான் முதலமைச்சர், முப்பத்தாறு வரையும் அவர் தான். அதற்காக மாற்றுத்திறனாளிகள் சங்கம் மா பல்வேறு மாற்று சங்கங்கள் உழைக்க தயாராகிவிட்டார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்கள் களமிறங்கி பிரச்சாரம் செய்வதற்கு எங்களுக்கு போனஸாக வழங்கப்பட்டது தான் இந்த அணி. நாங்கள் தொடர்ந்து கேட்டோம், தொடர்ந்து கேட்டோம், பேராசிரியர் கேட்டோம். இங்கே இதே இடத்துல நாங்கள் ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போது கூட கேட்டு தான் இருந்தோம். ஒவ்வொரு மேடையிலும் முழக்கமாக இருந்தது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பிரச்சாரம் செய்வதற்கு எங்களுடைய அணி தலைவர் தளபதி அவர்கள் ஆணையிடுவார், பிரச்சாரம் செய்வோம்.
ஓகே.
ரொம்ப நன்றி.
கலைஞர் புகழ், கலைஞர் புகழ், கலைஞர் புகழ்.
போடணுமா? எப்பா ஒரு பத்து வருஷம்
அவர்களுடைய இனிய ஒருங்கிணைப்பில் நம்முடைய மாவட்ட செயலாளர் மாண்புமிகு மனிதநேய மண்ணின் மைந்தர் நம்முடைய மாவட்ட செயலாளர் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் பொன்னாடை அணிவித்து தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு மையமிட்ட அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள் சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றோம். நம்முடைய மாவட்ட செயலாளர் கேள்வி பொருந்திய கேளு நட்பு மிகுந்த நலம் சார்ந்த சான்றோர் நம்முடைய செழுமை மிகுந்த செயலாளர் செல்லப்பாண்டியன் ஐயா அவர்களுடைய வாழ்த்துக்களோடு நம்முடைய தலைவர் தங்கமையா அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு என்றும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து பெருமிதம் கொள்கின்றோம். மாவட்ட செயலாளர் அண்ணன் மிகச்சிறந்த தலைவருடைய பெருமை பெற்ற வாழ்த்துக்களோடு சாதனை களங்களை இன்று உலகளெல்லாம் உள்ளங்களெல்லாம் இல்லங்களெல்லாம் இணைய வாழ்வியலை அமைத்து இன்று மாற்றத்தின் உலகமாக மாற்றுத்திறனாளி உலகத்தை சாதனை மிகுந்த உலகமாக மாற்றியிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட செயலாளர் அண்ணனுடைய கே கே என்று சொன்னால் கேண்மை என்று பொருள், இன்னொரு கே என்று சொன்னால் கேலி என்று பொருள். நட்பு மிகுந்த உறவை, மாற்றுத்திறனாளி உறவை, உளவியல் சார்ந்த உறவை இன்று சாதனை படைத்திருக்கின்ற செழுமை மிகுந்த செயலாளர் எங்கள் அண்ணன் செல்லப்பாண்டியருடைய இனிமை மிகுந்த வாழ்த்துக்களோடு எங்களுடைய தலைவர் மாற்றுத்திறனாளி அணி தலைவர் தங்கமையா அவர்களுடைய வாழ்த்துக்களோடு இன்று மாவட்ட நகர்ப்புற அனைத்து ஒன்றிய கழக சாதனை மிகுந்த இனிய உறுப்பினர்களுடைய வாழ்த்துக்களோடு என்று சொல்லி எங்களுடைய மாவட்ட செயலாளர்களுடைய மலர்பாதங்களிலே எங்களுடைய நன்றி காணிக்கைகளை தெரிவித்து மாண்புமிகு கலைஞர் புகழ், மாண்புமிகு கலைஞர் புகழ், மாண்புமிகு தளபதியார் புகழ், மாண்புமிகு தளபதியார் புகழ், மாண்புமிகு இளம் தலைவர் புகழ். நீண்ட ஆயுளும் நிலைத்த நட்புகளும் பார்வையில பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு இனிது வாழ முத்தமிழ் அனைவனை முற்பட கருதியில் முற்பட எழுதிய எங்களுடைய முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய வாழ்த்துக்களோடு மலர்பாதம் பணிந்து.